Welcome to my channel Bhajanamirdham. இந்த Bhajanamritham சேனலில் இன்று ராதாகிருஷ்ணரின் அன்பை நாம் பாடப்போகும் பாடலோடு தொடர்புடைய கதையை பார்ப்போம். பிருந்தாவனத்தில் ராதையும் கிருஷ்ணனும் எப்போதும் ஆனந்தமாக விளையாடி கொண்டிருப்பார்கள். ஒரு நாள் கோபிகைகள் எல்லாம் நதிக்கரையில் பால், தயிர், நெய் வைத்து பாடல் பாடிக்கொண்டிருந்தனர். அப்போது கோவிந்தன், அதாவது கிருஷ்ணன், சிரித்தபடி வந்து அவர்களின் மடியில் இருந்த நவநீதத்தை, அதாவது வெண்ணெயை திருடி சாப்பிட்டான். அவர்கள் கோபமாக, கண்ணா, நீ எப்போதும் எங்கள் வெண்ணெயையே திருடுகிறாய், நாங்கள் யாரிடம் புகார் செய்வது என்று கேட்டார்கள். அதற்கு கிருஷ்ணன் சிரித்தபடி, நீங்கள் எப்போதும் ராதே கோவிந்தா என்று என்னை நினைத்தால் அந்த நினைவுதான் உங்களுக்கு உண்மையான ஆனந்தம். அந்த ஆனந்தம்தான் உங்களுக்கான பரிசு. வெண்ணெய் என்ன, அந்த நினைவே உண்மையான அம்பரமான ஆனந்தம் என்று கூறினான். அப்போது ராதையும் பக்கத்தில் வந்து, கிருஷ்ணா, நீ எவ்வளவு கோபிகைகளை விளையாட்டாக சோதித்தாலும் இறுதியில் அவர்களை காப்பது நீயே. நீதான் அநாதநாதன், தீனபந்து என்று கூறினார். அதிலிருந்து கோபிகைகள் எப்போதும் ராதே கோவிந்தா என்று ஜபிக்கத் தொடங்கினார்கள். அவர்கள் அனுபவித்த அந்த ஆனந்தமே நாமும் பாடலின் மூலம் பெறுகிறோம். கோவிந்த ராதே மாதவா. ராதையையும் கோவிந்தனையும் நாம் நினைத்து ஜபிக்கிறோம். பிருந்தாவன சந்திரா, பிருந்தாவனத்தின் நிலா போல ஒளி தருபவர் கிருஷ்ணன். அநாதநாதா, யாரும் துணையில்லாதவர்களுக்கு ஆதரவாக இருப்பவர். தீனபந்தோ, துன்பப்படும் பக்தர்களுக்கு கருணை காட்டும் கருணாநிதி. நந்த முகுந்தா, நந்தகோபனின் மகனாகிய முகுந்தன். நவநீத சோரா, வெண்ணையை திருடி விளையாடும் கிருஷ்ணன். பக்தவத்சலா, பக்தர்களை அன்புடன் காக்கும் வத்சலன். பாகவத பிரியா, அதாவது பாகவதர்களின் பக்தர்களின் பிரியமான நண்பர். ராதிகா மனோகரா, ராதிகாவையும் மகிழ்விக்கும் மனோகரன். மதன கோபாலா, காமதேவனையும் மயக்க வைக்கும் அழகன். தீனவத்சலா, எளியவர்களை காப்பாற்றும் தெய்வம். ஹரே ராஜகோபாலா, எல்லா கோபர்களின் அரசன் ராஜகோபாலன். இறுதியாக கோவிந்தா கோபாலா ராதே என பக்தியோடு மீண்டும் மீண்டும் ஜபிக்க சொல்லுகிறது. சுருக்கமாக இந்த பாடல் ராதாகிருஷ்ணரின் பிரேமை, கருணை, பக்தர்களுக்கான அன்பு, பிருந்தாவனத்தின் ஆனந்தத்தை புகழ்ந்து பாடுகிறது. ராதே கோவிந்தா என்ற நாமஸ்மரணையை நம் உள்ளத்தில் நிரம்பச் செய்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து நிறைய பஜன் பாடல்களை கற்றுக்க முடியும். வாங்க இப்போ பாடலாம்.
ராதே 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 கோவிந்தா.
ராதே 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 கோவிந்தா.
ராதே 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 கோவிந்தா. ராதே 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 கோவிந்தா.
ராதே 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 கோவிந்தா.
பிருந்தாவன சந்திரா
பிருந்தாவன சந்திரா.
அநாதநாதா தீனா பந்தோ ராதே கோவிந்தா.
அநாதநாதா தீனாபந்தோ ராதே கோவிந்தா.
அநாதநாதா தீனா பந்தோ ராதே கோவிந்தா. அநாதநாதா தீனா பந்தோ ராதே கோவிந்தா.
அநாதநாதா தீனாபந்தோ ராதே கோவிந்தா.
நந்த முகுந்த நவனித சோர ராதே கோவிந்தா. நந்த முகுந்த நவனித சோர ராதே கோவிந்த.
நந்த முகுந்தா நவனித சோரா ராதே கோவிந்தா.
நந்த முகுந்த நவனித சோர ராதே கோவிந்தா.
நந்த முகுந்தா நவனித சோரா ராதே கோவிந்தா.
ராதே கோவிந்தா.
ராதே கோவிந்தா.
ராதே கோவிந்தா.
ராதே கோவிந்தா.
பிருந்தாவன சந்திரா
பிருந்தாவன சந்திரா.
அநாதநாதா தீனா பந்தோ ராதே கோவிந்தா. அநாதநாதா தீனா பந்தோ ராதே கோவிந்தா.
அநாதநாதா தீனாபந்தோ ராதே கோவிந்தா.
பக்தவக்ஷலா பாகவத பிரிய ராதே கோவிந்தா.
பக்தவத்சலா பாகவத பிரிய ராதே கோவிந்தா.
பக்தவக்ஷலா பாகவத பிரிய ராதே கோவிந்தா.
பக்தவத்சலா பாகவத பிரிய ராதே கோவிந்தா.
ராதே கோவிந்தா.
ராதே கோவிந்தா.
பிருந்தாவன சந்திரா
பிருந்தாவன சந்திரா.
அநாதநாதா தீனா பந்தோ ராதே கோவிந்தா. அநாதநாதா தீனா பந்தோ ராதே கோவிந்த.
அநாதநாதா தீனாபந்தோ ராதே கோவிந்தா.
கோவிந்த ராதே மாதவா கோபால ராதே கேசவா.
கோவிந்த ராதே மாதவா கோபால ராதே கேசவா.
கோவிந்த ராதே மாதவா கோபால ராதே கேசவா. கோவிந்த ராதே மாதவா கோபால ராதே கேசவா.
கோவிந்த ராதே மாதவா கோபால ராதே கேசவா.
கோவிந்த ராதே மாதவா கோபால ராதே கேசவா. கோவிந்த ராதே மாதவா கோபால ராதே கேசவா.
கோவிந்த ராதே மாதவா கோபால ராதே கேசவா.
கோவிந்த ராதே மாதவா கோபால ராதே கேசவா.
ராதிகா மனோகரா மதன கோபால
ராதிகா மனோகரா மதன கோபாலா
ராதிகா மனோகரா மதன கோபால
ராதிகா மனோகரா மதன கோபாலா
தீனவத்சல ஹரே ராஜகோபால கோபால தீனவத்சல ஹரே ராஜகோபால கோபால ராதிகா மனோகரா மதன கோபால ராதிகா
மனோகரா மதன
கோபால தீனவத்சல ஹரே ராஜகோபால கோபால தீனவத்சல ஹரே ராஜகோபால கோவிந்த கோவிந்த கோபால ரே பஜமன ராதே கோவிந்தா கோவிந்த கோவிந்த கோபால ரே பஜமன ராதே கோவிந்தா கோவிந்த கோவிந்த கோபால ரே பஜமன ராதே கோவிந்தா
கோபால கோவிந்த கோவிந்த கோபால ரே பஜமன ராதே கோவிந்தா
ராதே கோவிந்தா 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 ராதே கோவிந்தா
ராதே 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 கோவிந்தா
ராதே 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 கோவிந்தா ராவண சந்திரா
பிருந்தாவன சந்திரா அநாதநாத தீனபந்தோ ராதே கோவிந்தா அநாதநாத தீனபந்தோ ராதே கோவிந்தா கோவிந்த ராதே மாதவா கோபால ராதே கேசவா
கோவிந்த ராதே மாதவா கோபால ராதே கேசவா
கோபால ராதே கேசவா
கோபால ராதே கேசவா ராதே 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 கோவிந்தா
ராதே பிருந்தாவன
சந்திரா அநாதநாதா தீனாபந்தோ ராதே கோவிந்தா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த பஜனை பாடலில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.